Hi, hello, welcome back to our channel APM family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அம்மா வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி திடீர்னு பிளான் பண்ணி நாங்கள் கிளம்பிட்டோம். ஆன் the வேல பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஊருக்கு போக போகிறோம். ஆன் the வே, அதாவது ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான வியூ அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள், ரோட்டில் ஃபுல்லாக வந்து அப்பப்போ இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால ஃபுல்லாக அவ்வளோ க்ரீனியாக ரொம்பவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த வியூவை உங்களுக்காக வந்து ஒரு குட்டி கிளிப்பிங்காக நான் எடுத்திருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வியூ வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ட்ராவலிங்க்கான அந்த ஒரு டயர்டே இல்லை, அந்தளவுக்கு வந்து ரசிச்சுட்டே வந்தோம். ஆன் the வேல வெறும் கையோடு போகக்கூடாதுன்னு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு நாங்கள் ஊருக்கு வந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரி பிஞ்சு தோட்டத்தில் போயிட்டு டேரெக்டாக நாங்கள் வெள்ளரி பிஞ்சு பறித்து சாப்பிட்டோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். அந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி தான் இருக்குது, ஓஞ்சிருச்சு. அதாவது வெள்ளரி பிஞ்சு எல்லாம் சீசன் அந்த அதை நம்ம போட்டு அந்த டைமிங் முடிஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுருக்காங்க. இனிமேல் தான் அதை வந்து எடுப்பாங்க போல இருக்குது. ஆனால் அங்கங்கே ஒவ்வொரு பிஞ்சு மட்டும் இருந்தது, அதோடு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஊருக்கு வந்துட்டோம். ஊரோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில் இருக்கும். அந்த அம்மன் கோவிலில் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்டுக்கு போக போகிறோம். இந்த அம்மன் கோவில் தான் ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன், பட்டத்தலச்சி அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க, பட்டத்து அரசி அப்படின்னு சொல்லுவாங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா நெய், திரி, அப்புறம் மஞ்சள், குங்குமம், பூவு இது எல்லாமே வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். பத்தி, சூடம் அதெல்லாம். இப்போ அதெல்லாம் எடுத்து வச்சு நாங்களே ஏற்றி வச்சு விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்ப போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் அன்னைய டே வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக போணுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில், ஒரு விலாகில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye.